Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில உங்களுக்காகவே பல தெரியாத விஷயங்களை வச்சிருக்கேன். சைனா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எந்த ப்ராடக்ட்டை திருப்பி பார்த்தாலும் அது சைனான்னு தான்ப்பா இருக்கும். அதனால சைனா வந்து பெரிய லெவலில் வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்தியா எங்க இருக்கு, சைனா எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா 1990ஸ்ல இந்தியா சைனா ரெண்டுமே ஒரே லெவல் ஆஃப் ஜிடிபியில் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்த ஒரு பெரிய எவாலுவேஷன் தான் சைனா அங்கே போனதுக்கான காரணம். எல்லாத்தையுமே தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒன்று விடலை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயம் அவங்களே பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக முன் வந்து அண்ட் உலக நாடுகளுக்கு தேவையான எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி சைனா மேலே ஏறி வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ 1990ஸ்ல இருந்த கணக்கெடுப்புன்னு தாண்டி 5 மடங்கு வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவுடைய ஜிடிபி 3.8 ட்ரில்லியன்னா 5 மடங்கு வளர்ந்து 18 ட்ரில்லியன்ல இருக்கு ஜிடிபி சைனாவோடது. ஸோ கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னா எங்கேயோ போயிட்டாங்க. ஆனால் ஒரு காலத்தில் நம்மளாம் ஒன்றா தானே இருந்தோம், இப்போ என்னை விட்டு போனீங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய முயற்சி அந்த லெவலில் இருந்திருக்கு அண்ட் வளர்ச்சி அதுக்கேற்ற மாதிரியே இருந்திருக்கு. ஒரு நாளைக்கு உங்களுடைய இன்டர்நெட் யூசேஜ் என்னன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சரி, நமக்கு லிமிடேஷன் இருக்குது, 2 GB தான், அது வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. அது இல்லாமல் ஒய்ஃபைலன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது எத்தனை டிவைஸோட கனெக்டாக இருக்கும், டிவி, லேப்டாப், சிஸ்டம் அப்படின்னு சொல்லி, இல்லை இருக்கக்கூடிய நிறைய எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் எல்லாத்தோடையுமே நம்ம கனெக்ட் பண்ணியிருப்போம். ஸ்மார்ட் ஹோம்ஸில் இருக்கிறவங்களாம் மொத்தமாகவே இன்டர்நெட்டில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது சாலிடாக ஒரு நாளைக்கு நமக்கு 500 GB கூட பத்தாதுன்ற லெவல்லலாம் இருக்கும். ஒர்க் பண்ணவங்களுக்குலாம் 1000 GB போட்டாலும் பத்தாது, அந்த லெவல்லலாம் ஒர்க் பண்ணுற ஆட்கள் உண்டு. இப்படி இருக்கும்போது இது எல்லாத்த விட அட்வான்ஸ்டாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இன்டர்நெட் கன்சப்ஷன் நம்மளுடைய யூசேஜ், அதாவது ஹியூமனுடைய யூசேஜில் அதிகமாக கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஹியூமனுக்காக உருவாக்கப்பட்ட அந்த ஏஐ, ரோபோட்ஸ், பாட்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு தான் அதிகமாக இன்டர்நெட் கன்சப்ஷன் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குன்னு மொத்தமாக ஹியூமன்ஸ் யூஸே பண்ணல அப்படின்னு சொல்லிட முடியாது. 60% ஹியூமன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் 40% டெஃபினட்டாக அது ஏஐ, ரோபோட்ஸ், பாட்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை இயங்க வைக்கணும் அப்படின்னாலே நமக்கு இவ்வளோ இன்டர்நெட் தேவைப்படுது. அப்போ யோசிச்சு பாருங்க, நமக்கு எப்படி 2 GB ஒரு நாளைக்கு பத்தும்? நிறைய பேர் தூங்கும் போது பெட்ரூம் லைட் இல்லைன்னா தூக்கமே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு லைட் இருந்தால் தான் நல்லா தூக்கம் வரும். ஆனால் ஆக்சுவலாகவே இது ரொம்ப ரொம்ப சீரியஸான இஷ்யூவில் கொண்டு போய் விடுறதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே நம்ம தூங்கும் போது முடிஞ்ச அளவுக்கு பிளைண்ட் ஃபோல்டு போட்டு தூங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன ஒரு பிரைட்னஸ் கூட நமக்கு வரக்கூடாது. ஸோ அதனால் கண்டிப்பாக பிளைண்ட் ஃபோல்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரும் இப்போ அதெல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. அட்லீஸ்ட் உங்கள் ரூமில் முடிஞ்ச அளவுக்கு எந்த லைட்டுமே இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ஏசியில் இருக்கக்கூடிய அந்த நம்பர் லைட் இருக்கு இல்லையா, அது கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப டார்க்கான இடத்துல தான் தூங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு வேளை வெளிச்சத்தில் நம்ம தூங்கினா என்ன பிரச்சனை வரும் நீங்கள் யோசிக்கலாம். நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷன் ரொம்பவே புவர் ஆயிரும், ஹார்ட் ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்க சான்சஸ் உண்டு அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே போகிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கே பயமாக இருக்குது, தூங்குறது கூட ஒரு குத்தமாப்பா அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் கரெக்டாக தூங்கணும் அப்படின்னா அதுக்கு பிரைட் எதுவுமே இல்லாத ஒரு நல்ல இடத்துல இருட்டில் மட்டுமே தான் தூங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் கூட வெளிச்சம் இருக்கக்கூடாது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய வேலைகள்லயே ரொம்ப ரிஸ்கியான ஜாப், ஆனா அதுக்கு தான்ப்பா அதிகமா சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா அது என்ன தெரியுமா? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயரமான டவர்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த டவர்ஸ்க்கு மேல உச்சியில ஏறி போய் பல்பு மாத்துறது தான் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்கறதுக்கு வேணா கொஞ்சம் காமெடியா இருக்கலாம், ஆனா நிறைய உயிர் இதனாலேயே பறிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஏறும்போது எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்காது, அண்ட் எல்லா கம்பிகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்காது. அதனால நிறைய ஆக்சிடென்ட்ஸ் இதனால நடக்குது. இருந்தாலும் அதிகமாக சம்பளம் தராங்களே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக, அது ஹியூமனால் மட்டும்தான் பண்ண முடியுன்றதுக்காக இந்த வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ வரைக்கும் அதிகமாக சம்பளம் வாங்குறது அப்படின்னா அதுக்கு இந்த வேலை தான். பணம்ன்றது நமக்கு எவ்வளோ முக்கியம். ஆக்சுவலாக கேஷ் எங்கேயாவது பட்டா விட்டு போயிடுவோமா? அதே வெறும் பேப்பராக இருந்தால் அட போனால் போதும் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் சவுத் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெனிசுலால கிட்டத்தட்ட பேப்பர் பணம் ரெண்டும் ஒரே ஈக்குவலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காகிதமை நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ அதே லெவலுக்கு தான் இந்த பணம்ன்ற பேப்பரையும் மதிக்கிறாங்க வெனிசுலால. கேட்கும் போதே கஷ்டமா இருக்கு இல்லையா? பணத்தை வச்சு அவங்க பண்ற வேலைகள் லூட்டிகள்லாம் பார்த்தா நமக்கே மனசு வலிக்கும். ஏன்னா வெனிசுலால மணி ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகமாயிருச்சு, அதிகமான நோட்டுகளை அச்சடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால அவங்களுடைய வேல்யூ எதுவுமே அவங்களால ஃபிக்ஸே பண்ண முடியாத அளவுக்கு போயிருச்சு. போதுமான அளவுக்கு பணம் கிடைக்க ஆரம்பிச்சது. இதை எப்படி ரெக்டிஃபை பண்ண போறாங்க அப்படின்னே தெரியாத லெவல்ல குழம்பி போய் உட்காந்துருக்காங்க. அதனால அங்க இருக்கிற மக்கள்லாம் பணத்தை ஒரு பெரிய விஷயமாவே மதிக்க மாட்டாங்க. பேப்பரை வச்சு நீங்க என்னென்ன வேலைலாம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் அவங்க அந்த பணத்தை வச்செல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கேட்கும் போதே கஷ்டமா இருக்கு. ஆனா இதை ரெக்டிஃபை பண்றதுக்கு பல வருஷங்கள் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.